ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா கத்திரிக்காய் குழம்பு தான். வாங்க பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கினதுக்கப்புறம் பாருங்கள், கத்திரிக்காய் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ஒவ்வொரு கத்திரிக்காயும் நாலு பீஸாக போடுற மாதிரி அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வேணால் கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிட வந்து நல்லாயிருக்கும். நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லாத்தையும் நம்ம ஒட்டுக்கா நம்ம நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெயிலேயே நல்லா கலர் மெரூன் கலரில் வர அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கோங்க. நீங்கள் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். அதுக்கப்புறம் பாருங்கள், அம்மா வெங்காயத்தை க கட் பண்ணாமே போட்டுட்டாங்க. நானும் அதை பார்க்காம போட்டு குழம்பு வச்சிட்ருக்கேன். நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டாலும் நீங்களும் இந்த மாதிரி வேணால் ஃபுல் வெங்காயத்தை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சால்ட்டு போட்டுருங்க, அப்போ சீக்கிரம் தக்காளி வதங்கிரும். அதுக்கப்புறம் நான் பூண்டு போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டே பூண்டு போட மறந்துட்டேன், அதனால தான் இப்போ பூண்டு போட்டிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு எண்ணெயிலே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லா மசாலாவையும் நான் ஒட்டுக்கா போட்டிருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா இதெல்லாம் போட்டுக்கோங்க. கறி மசாலா போடுங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் சிக்கன் மசாலா இருந்தால் கூட போடுங்க. இந்த மாதிரி நம்ம லைட்டாக கிரேவி மாதிரி தானே செய்ய போகிறோம், அதுக்கு நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவ்வளோதான், நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மல்லி தலையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.